அத்தியாவசியமான பொருட்கள் மீது விதிக்கப்படும் வரியை குறைத்து கார்ப்பரேட்டுகள் மீதும் செல்வந்தர்கள் மீதும் வரி விதிக்கும் கொள்கையை கொண்டு வாருங்கள். திண்டுக்கல்லுக்கு P M J V K திட்டத்தில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கேட்டால் அனுமதி கொடுக்க மறுக்கிறீர்கள். மருந்து விலையை கட்டுப்பாட்டில் வைக்க தங்கள் அரசால் முடியவில்லை. தமிழ்நாட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றும் பிரச்சனையில் நீதிபதியை கலவரத்துக்கு வித்திடுகிறார். மாநில காவல்துறைக்கும் மத்திய தொழில் பாதுகாப்பு படைக்கும் மோதலை ஏற்படுத்த முனைகிறார். இவரது தீர்ப்பால் மதக்கலவரம் உருவாகிறது. அவைத்தலைவர் அவர்களே, சுகாதார பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு குறித்த செஸ் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பான் மசாலா மற்றும் போதைப் பொருட்கள் மீது அதனுடைய உற்பத்தி எந்திரங்களின் திறனுக்கு ஏற்ப செஸ் வரி விதிக்கப்படும் என்று தனது அறிமுக உரையிலே நிதியமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். இந்த வருவாய் அனைத்தையும் சுகாதார பாதுகாப்பு மற்றும் தேச பாதுகாப்புக்காக பயன்படுத்தப் போவதாக அறிவித்துள்ளார். நாட்டில் இந்த இரண்டு பாதுகாப்புகளும் அவசியமானது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. செஸ் வருவாயை மட்டுமே இந்த இரண்டு பாதுகாப்புகளையும் உறுதி செய்ய முடியுமா என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விளக்க வேண்டும். செஸ் வரி விதிக்கப்பட்டால் அது ஒன்றிய அரசுக்கு மட்டுமே அந்த வருவாய் போய் சேரும், மாநில அரசுகளுக்கு போய் சேராது. சுகாதாரம், உள்நாட்டு பாதுகாப்பு போன்ற பிரச்சனைகளை மாநில அரசுகளும் எதிர்கொள்ள வேண்டியிருப்பதால் இந்த செஸ் வரிப்பில் ஐம்பது சதவீதம் வருவாயை மாநில அரசுகளுக்கு தர வேண்டும் என்று மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அறிமுக உரையின் போது இந்த வருவாயை பயன்படுத்தி திட்டங்களை உருவாக்கி மாநிலங்களுக்கு கொடுப்போம் என தெரிவித்தார். ஐம்பது சதவீத நிதியை கொடுங்கள், திட்டங்களை மாநில அரசுகளே உருவாக்க முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அத்தியாவசியமான பொருட்கள் மீது விதிக்கப்படும் வரியை குறைத்து கார்ப்பரேட்டுகள் மீதும் செல்வந்தர்கள் மீதும் வரி விதிக்கும் கொள்கையை கொண்டு வாருங்கள். ஏழைகள் மீது கருணை காட்டுங்கள். ஏழைகளுக்கான திட்டங்களை சுருக்காதீர்கள், ஒதுக்கீட்டை குறைக்காதீர்கள். புகையிலை, பான் மசாலா, ஜர்தா, சாராயம் போன்றவற்றிற்கு அதிகமான வரி விதிப்பதால் மட்டுமே அதனுடைய பயன்பாட்டை குறைக்க முடியாது. இதன் மீது தடை விதிக்க வேண்டும். திண்டுக்கல்லுக்கு P M J V K திட்டத்தில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கேட்டால் அனுமதி கொடுக்க மறுக்கிறீர்கள். corona நோய் தொற்று காலத்தில் உருவாக்கப்பட்ட பி எம் கேர்ஸ் நிதி என்னவாயிற்று என்பதை அறிய விரும்புகிறோம். அதன் வரவு செலவு என்ன என்பதை இந்த அவைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். நாட்டில் ஏராளமானோர் புற்றுநோய், சிறுநீரக செயலிழப்பு மற்றும் இதய நோய் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் பல குடும்பங்கள் சிரமப்படுகின்றன. பிரதம மந்திரி பேரிடர் நிவாரண நிதிக்கு பரிந்துரை செய்தால் ஒவ்வொரு மாதத்திற்கும் பயனாளிகளின் எண்ணிக்கைக்கு கோட்டா நிர்ணயம் செய்கிற செய்யப்படுகிறது. எவ்வளவு தொகை கேட்டாலும் ஒன்று டு மூணு லட்சம் மட்டுமே அவர் அனுமதிக்கப்படுகிறது. தொற்று நோய் பரவக்கூடிய காலங்களிலும் மக்கள் சிரமப்படுகிறார்கள். மருந்து விலையை கட்டுப்பாட்டில் வைக்க தங்கள் அரசால் முடியவில்லை. கூடுதலான விலை வைத்து விற்பவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என்பதை தெரிவிக்க வேண்டுகிறோம். தேச பாதுகாப்பு தலைநகரிலேயே கேள்விக்குள்ளாகியுள்ளது. சிந்தூர் ஆபரேஷன் போது ஜெய்ஷ் இ முகமது தலைமையகம் உள்ளிட்டவை அழிக்கப்பட்டு தீவிரவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டதாக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அறிவித்த பின்புதான் டெல்லி கார் குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறது. தீவிரவாதத்துக்கு ஏன் இரையாகிறார்கள்? புறக்கணிப்புக்கும் பாதுகாப்புக்கின்மைக்கும் உள்ளாகிறவர்களே தீவிரவாதத்தை பின்பற்றுகிறார்கள். அவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை அரசு எடுப்பதன் மூலமாகத்தான் தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும். தமிழ்நாட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றும் பிரச்சனையில் நீதிபதியை கலவரத்துக்கு வித்திடுகிறார். நீதிமன்றத்திற்கு பாதுகாப்புக்கு அனுப்பப்பட்ட மத்திய தொழில் பாதுகாப்பு படையை ஒருதலைபட்சமான தீர்ப்பை அமல்வாக்குவதற்கு அனுப்பி வைக்கிறார். மாநில காவல்துறைக்கும் மத்திய தொழில் பாதுகாப்பு படைக்கும் மோதலை ஏற்படுத்த முனைகிறார். தீர்ப்பை அமலாக்குவதற்கான காலத்திற்கு முன்பாகவே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்ய சொல்லி தீர்ப்பை வழங்க முற்படுத்துகிறார். இவரது தீர்ப்பால் மதக்கலவரம் உருவாகிறது. இத்தகைய நீதிபதி மீதெல்லாம் அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? இவர்கள் மீதெல்லாம் அபராதம் விதிக்க வேண்டும். தேச பாதுகாப்பு நிதியை இதன் மூலமாகவெல்லாம் உயர்த்துவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். Drug enforcement agency Maharashtra, Gujarat போன்ற மாநில கடற்கரைகளை பயன்படுத்தி போதை மருந்து கடத்தல் நடக்கிறது என்று சொல்லுகிறார்கள். மெத்தபெட்டமைன் என்ற போதைப் பொருள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இடையில் ஆறு மடங்கு அதனுடைய கடத்தல் அதிகரித்து இருக்கிறது என்பது தெரிய வருகிறது. ஆகவே இதன் மீதெல்லாம் விதிக்கப்படும் அபராதங்கள் சுகாதாரம் பாதுகாப்புக்கான நிதியாக பயன்படுத்த வேண்டும் என மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆக வரி விதிப்பு கொள்கையிலே இந்த அரசுக்கு அதிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏழைகளுக்கான வரி விதிப்பை குறைக்க வேண்டும். கார்ப்பரேட்டுகளுக்கும் செல்வந்தருக்குமான வரிகளை விதிப்பதன் மூலமாக வருவாயை ஏற்படுத்தி அதன் மூலமாக மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கு வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.